நீலகிரி மாவட்டத்தில் ஏழை மக்கள் கட்டட அனுமதி பெறுவதில் இருந்த நீண்ட கால போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் மாவட்டம் எங்கும் உள்ள முப்பத்தைந்து கிராம ஊராட்சிகளில் இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கிராம சபை தீர்மானம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. நகர் ஊர் அமைப்பு இயக்கம் டிடிசிபி மூலமாக தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்ட ஒற்றை சாளர போர்ட்டல் கட்டட அனுமதி திட்டத்தில் தொண்ணூற்றி ஐந்து சதுர மீட்டர் குறைவாக உள்ள வீடுகளை கட்ட அனுமதி விண்ணப்பிக்கவே முடியாது என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. நீலகிரி போல உள்ள சிறிய மாவட்டங்களில் எண்பது சதவீதத்திற்கும் மேலான பட்டாக்கள் மூன்று சென்ட்டுக்கும் குறைவான பட்டாக்களே ஆகும். இதனால் ஆயிரம் சதுர அடிக்கும் குறைவாக வீடு கட்ட முயற்சிக்கும் ஏழை மக்கள் அவ்விண்ணப்பத்தை பதிவிட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இதை புரிந்து கொண்ட நீலகிரி மாவட்ட கட்டட பொறியாளர் சங்கம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாவட்டம் எங்கும் ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி மற்றும் கூடலூர் என்ற நான்கு தாலுகாக்களில் உள்ள முப்பத்தைந்து கிராம சபைகளில் இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இனிவரும் காலங்களில் இவ்வாறான ஆயிரம் சதுர அடிக்கும் குறைவான விண்ணப்பங்கள் விண்ணப்பதாரர்கள் மூன்று சென்ட் குறைவான நிலத்தை வைத்திருந்தால் கிராம சபையின் தலைமையில் ஏழு பேர் கொண்ட கட்டட அனுமதி குழுவின் சார்பாக விண்ணப்பத்தை ஏழு நாட்களுக்குள் பரிசீலித்து அங்கீகரிக்க பரிந்துரை செய்யலாம் என ஒரு முக்கிய தீர்மானத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றியது. அந்த ஏழு பேர் கொண்ட குழுவினை தேர்ந்தெடுக்கும் வழிகாட்டுதலையும் அந்த தீர்மானத்தில் குறிப்பிட்டிருந்தது. ஊராட்சி தலைவர், ஊராட்சி துணைத் தலைவர், ஊராட்சி அரசு செயலர், விண்ணப்பித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அங்கீகாரம் பெற்ற பொறியாளர் ஒருவர், ஊராட்சி போர்டு தேர்ந்தெடுக்கும் இரு வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பஞ்சாயத்தில் விண்ணப்பித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுமக்களில் ஒருவர் என ஏழு பேர் கொண்ட குழு கட்டட அனுமதி அங்கீகாரத்தை பரிந்துரை செய்யலாம். அதேபோல் சிறப்பு அதிகாரி காலத்தில் மேலே குறிப்பிட்டு இருந்த குழுவை பரிந்துரைகளை சிறப்பதிகாரியாக வட்டார வளர்ச்சி அலுவலகருக்கு பரிந்துரைத்து அனுப்பிய ஐந்து நாட்களுக்குள் சிறப்பு அதிகாரி விண்ணப்பத்தை அங்கீகரித்து விண்ணப்பதாரருக்கு அனுப்பி தருவதாக தீர்மானம் கூறப்பட்டு அத்தீர்மானத்தை நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இத்தகைய முயற்சி வரலாற்றில் நீலகிரி மாவட்டத்தில் முதன்முறையாக செயல்படுத்தப்பட்டதை பொதுமக்கள், அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள் என பலதரப்பு மக்களும் மகிழ்ச்சியுடன் வரவேற்று பாராட்டினர். நீலகிரி மாவட்ட பொறியாளர்களின் இத்தகைய உன்னதமான முயற்சியை பாராட்டி செயல்படுத்துவது ஏழை மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வழிவகை செய்வதோடு காட்டேஜ் மற்றும் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களின் விண்ணப்பங்களை மட்டும் மாவட்ட நிர்வாகம் கூர்ந்து கவனிக்கவும் திறன்பட தக்க நேரத்தில் முடிக்கவும் ஏதுவாக அமையும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த கிராம சபை தீர்மானம் முயற்சியானது ஜனநாயகத்தின் முக்கிய தூணாய் உள்ள கிராம சபை எனப்படும் எளிய மக்களின் கிராம பாராளுமன்றம் என்று குறிப்பிடுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும். இத்தீர்மானம் ஏதோ ஒரு அரசு தீர்மானங்களுக்கு எதிரானது அல்ல. அதேபோல் எந்த விதமான ஆபத்தையும் ஏற்படுத்தும் தீர்மானம் அல்ல. அதே நேரத்தில் அரசாங்கத்தின் எந்த முயற்சியும் இழிவுபடுத்த எடுத்த முயற்சி அல்ல என்பதால் இத்தீர்மானத்தை மாவட்ட ஆட்சியர் பரிந்துரைத்து உடனடியாக நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த பொறியாளர்கள் பலரும் தெரிவித்தனர்.
விளையாண்டு இந்த மண்ணு எனக்கு கொடுத்ததை நான் சாப்பிட்டு இந்த மண்ணுக்கு நான் ஏதாச்சும் திருப்பி பண்ணணுன்ற ஒரு ஆதங்கத்துல தான் நான் வந்து இந்த விஷயத்த பேசுறேன். ஸோ இந்த நம்ம மக்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கையை நான் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கேன் நீலகிரி சிவில் இன்ஜினியர் சார்பாக. இந்த மூணு சென்ட்டுக்கு லேண்டு கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பால் நம்மளுடைய பாலகுட ஊராட்சியில ஒரு கமிட்டியை உருவாக்கி அந்த கமிட்டியில இருக்கிறவங்களே நமக்கு பர்மிஷன் கொடுக்கணும். இதை வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் நான் ஏன் இந்த கிராம சபால நான் சொல்றேன்னா, மக்கள் எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் நான் ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். என்ன அந்த விழிப்புணர்வுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராம சபா வந்து நம்ம எல்லா வருஷத்துல ஆறு டைம் இந்த கிராம சபா நடக்குது, ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்றது கிடையாது. ஒரு பார்லிமெண்ட், ஒரு நாடாளுமன்றம் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்கன்னா அந்த தீர்மானத்துக்கு இணையானது இந்த பார் இந்த கிராம சபால நடக்கிற தீர்மானம். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்த வந்து நம்ம இப்ப பண்ணிட்டு இருக்கிறோம். நமக்கு என்ன தேவைகள் இருக்குதோ அந்த தேவைகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராம சபா மூலியமா நம்ம நிறைவேற்றிட்டோம்னா அது அந்த பார்லிமெண்ட்டும் சரி யாருமே சரி பார்த்தீங்கன்னா அதை நிறுத்த முடியாது, அதை மாற்ற முடியாது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த கிராம சபாவுடைய இன்னொரு அதிகாரம் நான் என்னன்னு சொல்றேன், நம்மளோட தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா முனிசிபாலிட்டின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது முனிசிபாலிட்டி தான் இருக்கு டோட்டல் தமிழ்நாட்டுல நான் சொல்றேன். டவுன் பஞ்சாயத்துன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு டவுன் பஞ்சாயத்து தான் இருக்குது. ஆனா வில்லேஜ் பஞ்சாயத்து நம்மளுடைய இந்த கிராமங்கள் எத்தனை இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. அப்படின்னா நம்மளோட தமிழ்நாட்டிலேயே அதிகமான மக்கள் தொகை இருக்கிற இடம் கிராமங்கள் தான். அந்த கிராம சபையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்கன்னா அது எவ்வளவு வலிமையானதுன்றது உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ உங்களுடைய சார்பாக வந்து தலைவர்கிட்டையும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்டையும் நான் இந்த ஒரு கோரிக்கையை நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த கோரிக்கைக்கு எத்தனை பேர் இதை என் கூட சேர்ந்து மனதார ஒத்துக்கிறீங்க சொல்லுங்க சார்.
கேட்டது சரி, கவர்மெண்ட்ல ஒரு ஒன்றரை சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க.
சார்
இப்போ அதுல வந்து அந்த ப்ராப்பர்ட்டி அவங்க இது வந்து இன்வால்வ் ஆகணுமா? இப்போ
கவர்மெண்ட்ல வந்து நமக்கு ஒரு லேண்டு கொடுத்துருக்குறாங்க சார்.
லேண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஒன்றரை சென்ட்டுக்கு நம்ம அந்த பர்மிஷன் வாங்கணுமா?
ஆமா சார். சார் அந்த ஒன்றரை சென்ட்ல வரக்குள்ள என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். நீங்க கரெக்ட்
இங்க இருக்க முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றரை சென்ட் தான் கவர்மெண்ட்ல கொடுத்த இடத்துக்காக தான் முக்கால்வாசி இருப்பாங்க.
கரெக்ட் சார்.
மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர், ஒன்றரை சென்ட், அந்த ரெண்டு ஏக்கர் அந்த மாதிரி வச்சிருப்பாங்க.
ஆ சார்,
இதுல வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் இது வந்து இப்போ கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. இது இந்த மூணு சென்ட்ல வீடு கட்ட முடியாதுன்னு சொல்லி அப்ரூவல் வாங்கினது ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இது வந்து மக்களுக்கு யாருக்கும் இன்ன வரைக்கும் மக்களுக்கு யாருக்குமே தெரியாது.
ரெண்டு வருஷத்துக்கும் மேல இருக்கு சார்.
இன்னைக்கு தான் வந்திருக்கு இப்போ அது.
ஆ சார்.
அது இப்போ இந்த ஒன்றரை சென்ட்டுக்கு வரும்போது எப்படி வாங்குவீங்க?
ஸோ இந்த ஒன்றரை சென்ட் இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து நமக்கு பட்டா கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட் நான் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டுக்கு கீழே எவ்வளோ லேண்டு வேணாலும்.